மகனின் விடுதலை கனவோடு பிரிந்த ஆன்மா. தகப்பன் வந்தால் பிள்ளைகளை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நான் நிம்மதியாக போய்விடுவேன். இவர்களும் அவரை விடுகிறார்கள் இல்லை, என்னவாம் தம்பி சொல்கிறார்கள் என்ற கடைசி சொல்லுடன் தன் மகனின் விடுதலையை எதிர்பார்த்து காத்திருந்த தாய் விடை தெரியாத கேள்விகளுடன் இந்த பூவுலகை விட்டு விடை பெற்றார். கடந்த 17 வருடங்களாக மகன் சிறையில், கணவனை நினைத்து நிரந்தர நோயாளியான மருமகளின் இழப்பு, இரு பிள்ளைகளின் பராமரிப்பு என அத்தனையையும் தனியொரு பெண்ணாக சுமந்த தாய் இன்று தன் கடமைகளை பொறுப்பு கொடுக்காமல் பேரப்பிள்ளைகளை அனாதரவாக விட்டு சென்று விட்டார். அரசியல் கைதியான மகனின் விடுதலையால் தான் ஏமாற்றப்பட்டாலும் காலனிடமும் அந்த தாய் ஏமாற்றப்பட்டு விட்டாள். 17 வருடங்களாக அரசியல் கைதியாக சிறைவாசம் அனுபவிப்பவர் ஆனந்த சுதாகரன். கடந்த காலங்களில் 5 தடவைக்கு மேல் ஆனந்த சுதாகரனின் விடுதலை தொடர்பில் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. முடிவு கிடைக்கவில்லை. மனைவியின் இறப்புக்கு பின் கைவிலங்குடன் கடமை செய்த கணவன் ஆனந்த சுதாகரன் என்றார்கள். தந்தைக்கு ஏன் கைவிலங்கு போடப்பட்டது என்று தெரியாமல் அம்மாவும் இல்லை அப்பாவுடன் போவோம் என்று சிறைச்சாலை வாகனத்தில் ஏறிய குழந்தையின் படம் சர்வதேசம் வரை தலைப்புச் செய்தியாகவும் அட்டை படமாகவும் அன்று இருந்தது. நல்லாட்சி அரசாங்கத்தில் சிறுவர்களின் கண்ணீரை பார்த்த அன்றைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விரைவில் தந்தை விடுதலை செய்யப்படுவார் என்றார். கடைசியாக அதுவும் நடைபெறவில்லை. அதன் பின் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்தார். 2022ஆம் ஆண்டு அரசியல் கைதிகளின் பட்டியலில் 48 பேர் இருந்தார்கள். இதில் 38 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் ஆனந்த சுதாகரன் உள்ளிட்ட 10 பேர் இன்றும் சிறை கம்பிகளுக்கு பின்னால் அவர்களின் இளமையை தொலைத்து உறவுகளை உயிரோடு தொலைத்துவிட்டு நடைப்பிணங்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இன்று நீதிமன்ற தீர்ப்பு வரும், நாளை சிறைச்சாலை, வைத்தியசாலை, பின் சிகிச்சை, அதன் பின் பிணை என்று வரிசையாக கண்காட்சி கூடத்து பொருளாக வெளிவருகின்றனர். ஆனால் இந்த 10 பேரும் பல வருடங்களுக்கு மேல் தண்டனை பெற்று வருகின்றனர். இனியும் இவர்களை தண்டிப்பதில் என்ன பலன்? சரி, இவ்வளவும் கடந்த காலத்தில் நடந்தவை, அது நடந்தவையாகவே இருக்கட்டும். இன்று புதிய ஆட்சி. இதில் கூட அமைச்சர்களான நலிந்த ஜயதிஸ்ஸ, விஜித ஹேரத், ஹர்ஷன நாணயக்கார, பிரதி அமைச்சர் எரங்க, பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி என்போரிடம் அரசியல் கைதிகள் தொடர்பில் பலதரப்பட்ட முறையில் பலரால் பேசப்பட்டது. கடிதங்களை பெற்றுக் கொள்வார்கள், பதில் இருக்காது. பதிலுக்காக காத்திருக்கும் பொழுது மரணங்களும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. கனம் ஜனாதிபதி அவர்களே, இன்று நீங்கள் NPP-யாக இருந்தாலும் உங்களுக்கு அரசியல் பாலூட்டியது JVP. அந்த JVP தோழர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு ஒவ்வொரு சிறைச்சாலை கூண்டிலும் JVP உறுப்பினர்கள் என்ற ஒன்றுக்காக நடைப்பிணமானதும் இறந்ததும் காலங்கடந்த விடுதலையையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவர் நீங்கள். உங்கள் தமையனார் இறந்தது JVP என்ற ஒரு நாமத்தால். உங்கள் தந்தையின் மரண வீட்டில் கூட கலந்து கொள்ள முடியாத துர்ப்பாக்கியசாலி நீங்கள். எனவே ஆயுத போராட்டம் என்றால் என்ன? எந்த அரசால் பாதிக்கப்பட்டு ஆயுதம் ஏந்தினீர்களோ அதே அரசால் பாதிக்கப்பட்ட இனம்தான் நாங்கள். உங்களைப் போலவே தனது இனத்தை நேசித்த போராளி ஆனந்த சுதாகரன். அவருக்கு நிபந்தனை விதியுங்கள், வெளிநாடு செல்ல முடியாது என்று தடை விதியுங்கள், ஆனால் விடுதலை செய்ய மாட்டோம் என்று கூறிவிடாதீர்கள். NPP ஆட்சியில் பொது மன்னிப்பு பெறுபவர்களின் பெயர் பட்டியலில் ஆனந்த சுதாகரனை இணையுங்கள். இன்று ஆனந்த சுதாகரன் மட்டும் தண்டனை அனுபவிக்கவில்லை, அவரது குடும்பமும் தான் இந்த தண்டனையை அனுபவிக்கிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன் சிறை கைதிகளுடன் ஒரு நாள் சந்திப்பு என்று உறவினர்களின் சந்திப்பு இடம்பெற்றது. அன்றுதான் தாய் கமலா அம்மா தான் சமைத்து தன் மகனுக்கு உணவு கொடுத்த நாள். அன்று அவருக்கு தெரியாது இதுதான் என் கடைசி சந்திப்பு என்று. 2018ஆம் ஆண்டு மருமகளின் இறப்பில் மகனை கட்டி தழுவி அழுத தாய் 2025ஆம் ஆண்டு கைதிகளுடனான உறவுகள் சந்திப்பில் அந்த தாய்க்கு மகனை சந்திக்கும் ஒரு பாக்கியத்தை நீங்களும் உங்கள் அரசும் வழங்கியதற்கு மிக்க நன்றி. அதேபோல் இரு பிள்ளைகளின் எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டும் அவர்களின் உளவியல் நிலைகளை கருத்தில் கொண்டும் எதிர்கால இளைஞர் யுவதிகளின் நல்லெண்ண சிந்தனைக்கு தீபமேற்றுவது போல் உங்கள் பொது மன்னிப்பு அறிவிப்பு அமையும் என எதிர்பார்க்கிறோம். நன்றி.